என் குழந்தையே, நீ என்னிடம் பல வேண்டுதல்களை வைக்கிறாய். அனைத்தும் உன்னிடம் விரைவில் வந்தடையும். அது உன் கண்களுக்கு விரைவில் தென்படும். ஆனால் அது எந்த தடையும் இல்லாமல் உன்னை வந்தடைய நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன்னிடம் சொல்கிறேன், கேள். இவை சாதாரண முறைகள் அல்ல, அருள் செயல்படும் ரகசிய வழிகள். ஆனால் மிகவும் எளிமையானவை. இந்த ரகசியம் அறிந்தவர்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களும் சாதனைகளும் கண்டுள்ளனர். முதலில் நன்றி உணர்வு. உனக்கு கிடைக்காதவற்றை நினைத்து நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்லவைகளை மறந்துவிட்டாய். உனக்கு கிடைத்தவற்றை நினைத்து முதலில் பிரபஞ்சத்திற்கே நன்றி செலுத்து. வெறும் நன்றி என்று மனதில் நினைத்தாலே போதும். உதாரணத்திற்கு, இந்த நாளை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி, எனக்கு நல்ல பேச்சுத்திறன் கொடுத்ததற்கு நன்றி, எனக்கு யோசிக்கும் வல்லமை கொடுத்ததற்கு நன்றி, இவ்வுலகில் பலரிடம் இல்லாத வசதிகள் எனக்கு இருப்பதற்கு நன்றி. நன்றி சொல்லும் மனம் கடவுளின் அருளின் கதவை திறக்கும் திறவுகோல். நீ ஒன்றும் பெறாத போதும் நன்றி என்று சொல்லத் தொடங்கினால் அருள் உன் பக்கம் திரும்பும். ஏனென்றால் நன்றி உணர்வு இருக்கும் இடத்தில் சந்தேகம் தங்கி இருக்க முடியாது. குழந்தையே, நன்றி சொல்லும் மனதிற்கு பிரபஞ்சம் கொடுக்க தயங்காது. அடுத்தது, நீ நினைப்பவை நடந்துவிட்டது போல கற்பனை செய்வது. நீ வேண்டுவது ஏற்கனவே உனக்கு கிடைத்தது போல உள்ளுக்குள் உணரத் தொடங்கு. எப்படி நீ நன்றி சொல்லும் போது அருளின் கதவு திறக்கிறதோ, அதன் பிறகு நீ வேண்டியவை நடந்தது போல உணரும் போது உன் மனம் மகிழத் தொடங்கும். உன் மனநிலை சந்தோஷமாக இருக்கும். பிரபஞ்ச விதிப்படி நீ உள்ளத்தில் உருவாக்குவதை பிரபஞ்சம் வெளியே உருவாக்கும். அடுத்தது, நீ வேண்டுவதை எழுதிவை. உன் ஆசை எழுதப்படும் போது அது சந்தேகத்திலிருந்து நம்பிக்கையிலாக மாறும். நான் இதை பெற்றுவிட்டேன் என்று எழுதினால் உன் உள்ளம் அதற்கே ஒத்திசைவு ஆகும். எழுதுவது என்பது உன் ஆசையை பிரபஞ்சத்தில் பதிவு செய்வது. அடுத்து, அனைத்தையும் அடைந்துவிட்டது போல கருது. உணர்வில் ஏற்கனவே பெற்றவன் போல சிறு மாற்றங்களை தொடங்கு. நீ பெறத் தயாராக இருப்பதை உன் செயல்கள் காட்டட்டும். உண்மையை உருவாக்குவது உன் செயலும் உன் உணர்வும் தான். இறுதியாக குழந்தையே, நம்பிக்கைகளுக்கு நடுவில் அமைதியுடன் இரு. வேண்டும் வேண்டும் என்ற ஆவலின் நடுவில் அச்சம் கலந்தால் அருள் தாமதமாகும். ஆனால் எனக்கு வருவதெல்லாம் சரியான நேரத்தில் வரும் என்று மனம் சொன்னால் அருள் விரைவாக வரும். உதாரணத்திற்கு, ஒரு மலர், அது மலரும் நேரத்தை அவசரப்படுத்த முடியாது. ஆனால் நீர் ஊட்டினால், சூரியன் பார்த்தால், அமைதியாக காத்திருந்தால் அது தானாக மலரும். இதில் நீர் நீ செலுத்தும் நன்றி, ஒளி உன் நம்பிக்கை.
மலர்வு, உன் ஆசைகள் நிறைவேறுதல். குழந்தையே, இன்று முதல் இந்த ஐந்து சக்தி முறைகளையும் உன் வாழ்க்கையில் நடத்து. நன்றி சொல்லு. மனதில் கற்பனை செய்து கொள். எழுது. பெற்றவன் போல நட. அமைதியாக காத்திரு. இவைகளை நீ செய்தால் நீ வேண்டுவது தூரத்தில் இல்லை, உன் அருகில்தான். உன் உள்ளம் சொல்லட்டும். நன்றி முருகா, உன் அருள் வந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்காக நிறைய செய்கிறேன். குழந்தையே, நீ நம்பிக்கை வை, உணர்ந்து காட்டு, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் உன் பக்கம் என்றும் எப்போதும். அருள் உன்னோடு.